Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து எனக்கு ஒருத்தர் இந்த இது அனுப்பிச்சிருந்தார், ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு, சார் எஸ்ஐ வேகன்சி இவ்வளோதான் வருமா சார், இது மாதிரி ஒரு இது வந்து ரியூமர் வந்து போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. It's not your rumour, இது இன்ஃபார்மேஷன் வந்து ஒரிஜினலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னோட இன்ஸ்டா பேஜ்ல அனுப்பின ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப thanks அவருக்கு, இது அனுப்பியிருக்காரு. ஸோ இதை பத்தின ரீசன் நியூஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கிட்டுமே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கும். ஸோ அதை பத்தின நம்ம விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். So recent speculations around our T N U S R B board, அந்த T N U S R B போர்டை பத்தின ஒரு யூகம் என்ன அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட் பண்ணுச்சுல்ல, ஸோ இதுவுமே ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் தானே, ஜெயில் வார்டனும் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ எஸ்எஃப்ஓன்னு சொல்லிட்டு ஃபயர் ஸ்டேஷன் ஆஃபீஸரும் கொடுத்துட்டாச்சு. ஸோ இந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமையும் யூனிஃபார்ம் போர்ட் கிட்டே கொடுத்துடலாம், யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்ட் கிட்டே அவங்களே அதற்கான இதையும் வந்து ரெக்ரூட் பண்ணி கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு அடிப்படையில் சிலபஸ் வைஸ் அது காமனா இருக்கிறதுனால, பேட்டர்ன் ஆஃப் the exams டிஃபரா இருந்தாலுமே சிலபஸ் is காமனா இருக்கிறதுனால அவங்களுடைய எக்ஸாமையுமே வந்து T N U S R B board கிட்ட கண்டக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இந்த வருஷம் தாலுக் எஸ்ஐ வர்றது ஆல்ரெடி உறுதின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ எஸ்ஐ வருது, ஏஆர் வருது, எஸ்எஃப்ஓ வருது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கூடவே சேர்த்து எதையும் சேர்த்திருக்காங்கன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலரையும் கம்பைன் பண்ணி ஒரு எக்ஸாமா வைக்கிறதா ஒரு அறிவிப்பு, ஒரு ஸ்பெகுலேஷன். ஓகேவா? It's not அறிவிப்பு இல்ல, it's speculation around T N U S R B board. So expected vacancy around அவங்க வந்து எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா eight hundred or eight hundred plus. ஓகேவா? கிட்டத்தட்ட எட்நூறு வேகன்சிக்கு நமக்கு சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி நம்ம நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி என்ன சொல்லிருக்கோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ்ன்றதை கெஸ் பண்ணிட்டோம். So six hundred plus or seven hundred plus சொன்னோம். So assistant jailer maybe include ஆச்சுன்னா கண்டிப்பா எயிட் ஹண்ட்ரட் தொடறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருது. அப்படி வருதுன்னா நீங்க என்ன பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்துறது உங்களுடைய கடமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறது தான் எங்களுடைய அகாடமி. ஸோ நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. ஸோ வேகன்சி வருமான ஒரு டவுட்ல இருக்கீங்க, இவ்வளவு ஒரு நல்ல சகுனங்கள் உன்னை சுத்தி சுத்திக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும் போது நீ என்ன பண்ணணும், வேகன்சி வரும்ன்றதை முடிவு பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ டைம் இதுக்கப்புறம் வேஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஸோ நாலுல இருந்து முப்படை பயிற்சி மையத்தில் சைரன் டெஸ்ட் பேட்ச் தொடங்க போகுது. ஸோ அட்மிஷன் போடாதவங்க அதில் அட்மிஷன் போட்டு அந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைரன் டெஸ்ட் பேட்ச் நான் ஒன்னே சொல்லிட்டு ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், அதுவும் ஜனவரி இருபத்தி ஆறு வரையும் தான் அதற்கான ஆஃபர் இருக்கு. ஸோ நாளைக்கு டெஸ்ட் பேட்ச் தொடங்க இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நான் உங்களுக்கு ஷோவும் பண்றேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நாளையில இருந்து எங்க பயிற்சி மையத்தில் எஸ்ஐக்கான புதிய வகுப்புகளும் துவங்க இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் seven two double zero four double zero three nine eight நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ நல்ல சகுனத்தை நல்ல நாள்ல சொல்லியிருக்கேன், ஆரம்பிச்சிடுங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை. இனிதே துவங்கட்டும். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.